எல்லாம் வல்ல உகந்தமலை முருகப்பெருமானுடைய திருவருள் மரங்களுக்கு இடையிலே கூறி வீட்டு கதைகள் நீங்கள் வேண்டுவனவற்றை வேண்டி உங்களுடைய இல்லங்களுக்கு திரும்பி வந்து உங்களுடைய கணவன் மனைவி உற்றார் உறவினர்கள் குழந்தைகள் எல்லோரோடும் சந்தோஷமாக நீங்கள் வாழ வேண்டும். அரஹர நமோ பார்வதி பதே. எம்பெருமானுடைய உகந்தமலை முருகப்பெருமானுடைய சன்னிதானம் இருந்து உங்களுடைய கானக பயணத்தை கதிர்காம கந்தனுடைய சந்நிதியை சென்றடைவதற்கு இந்த புனிதமான தீர்த்த யாத்திரையை மேற்கொண்டு வந்திருக்கின்றீர்கள். இன்னும் சொற்ப வேளையிலே அதி சீக்கிரமாக எம்பெருமானுடைய திருவருள் கொன்று இந்த கதிர்காம கந்தனை மனதிலே தரிசித்துக் கொண்டு இந்த பாத யாத்திரையை நீங்கள் மேற்கொள்வீர்களாக. எம்பெருமானுடைய திருவருள் உங்களுக்கு நிரந்தரம் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம்.
அவருடைய வேல் கொண்டு திறக்கின்ற நிகழ்வானது ஆலயத்தினுடைய பிரதம சிவாச்சாரியர் அவர்களினால் இந்த நிகழ்வானது வேல் தாங்கியே ஒரு ஆதாரமாக இந்த வேளையிலே முருகனுடைய வேல் தாங்கி என்பவற்றை பிரதிபலிக்கக்கூடிய வகையிலே இந்த பாத
ராஜாதிராஜாய குலசராயணே நமோபயம் வைஷ்ணவனாய கூர்மகே சமே காமான் காம காமாய மய்யம். ஓம்.
தமிழ், சிங்கள, முஸ்லிம் இல்லாம எல்லாரும் இந்த நேரில் தான் அந்த யாழ்ப்பாணத்தில இருந்து வந்து கிழக்கு மாகாணத்துக்கு ஆக்கள் வந்து இதிலே ஒற்றுமையா தான் போறாம். இதுல நீங்க பார்த்தான் தெரியும், இதுல சிங்கள, தமிழ், முஸ்லிம் அந்த பேது ஒன்றும் இல்லாம இத உங்களுக்கு தெரியும். நம்மட ஆம்துருவ நிக்கிறான், நம்மட பூசாரி நிக்கிறான், எல்லாரும் அந்த மாதிரி தான் நிக்க வேணும் என்றா இந்த மெசேஜ் தான். இது இந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ண இல்லையே, இது எத்தனை வருஷத்துல அந்த மாதிரி ஆக்கள் இந்த மாதிரி முருகன் கடவுளுக்கு இந்த மாதிரி வந்துட்டு இது செய்யற என்ன என்றால் இந்த மெசேஜ் தான் எல்லாருக்கும் கொடுக்கணும். என்ன என்றால் நம்ம நாட்டிலே நாங்க முப்பது வருஷம் சண்டை இருந்துட்டு இது முடியும் போதும், இனிமேல் அந்த மாதிரி வர வர தேவை இல்லை, இது இந்த மாதிரி நிக்க வேணும் என்று தான் சொல்றான். அது நாங்க கிழக்கு மாகாணத்திலே அந்த மெசேஜ் தான் எல்லோருக்கும் கொடுக்கிறான்.
சாமிக்கு.
හිත හදාගෙන ඉන්නේ මොකද කරන්නේ?
பதிவு செய்யாதவர்கள் அறுபக்கத்தில் சென்று தங்களது பதிவு செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எனவே அவ்விடத்தில் சென்று தங்களது பதிவினை மேற்கொள்ளுமாறு தங்களுடன் கேட்டுக்கொள்ளப்படுகின்றேன்.